வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆன லீடர் படத்தோட போஸ்டர். முதல்ல இந்த போஸ்டரை பார்த்த உடனே ஒரே வார்த்தை தான் தோணுது, இது ரொம்ப இன்டென்ஸ் படம். போஸ்டர்ல லெஜண்ட் சரவணன் ஒரு முழு ஆக்ஷன் அவதாரத்துல நிக்கிறார். சிவப்பு கலர் சட்டை, கையில் அரிவாள், கண்களில் ஒரு கடும் கோபம். ஸோ இது சாதாரண கோபம் இல்ல நண்பர்களே, பல வருட வலி சேர்ந்து வந்த கோபம் மாதிரி தெரியுது. ஸோ அவரை அப்படி சுத்தி பார்த்தீங்கன்னா ரோட்டுல உடல்கள் கிடக்குது, பின்னால தீ எரியுது, மேலிருந்து மழை பெய்யுது. இதெல்லாம் சேர்த்து இந்த போஸ்டர் சொல்ற மெசேஜ் என்னன்னா, இந்த மனிதன் இனிமேல் தடுக்க முடியாதவன். இந்த படத்தோட டைட்டிலே லீடர், அதுவே நமக்கு நிறைய விஷயம் சொல்றது. ஒரு சாதாரண மனிதன் அநியாயத்துக்கு எதிரா நிக்கும்போது அவன் எப்படி ஒரு லீடரா மாறுறான், அதுதான் இந்த கதையோட மையமா இருக்கும்னு தோணுது. போஸ்டர்ல இந்த மாஸ் எலிமெண்ட் மட்டும் இல்ல, ஒரு டார்க் ஃபீல் இருக்கு, ஒரு பழிவாங்கல் கதை இருக்கு, ஒரு சமூக விஷயமும் இருக்கலாம். Music, background score, action scenes ஒரு மூணுமே இந்த படத்துல ஸ்ட்ராங்கா இருக்கும்னு இந்த ஒரு போஸ்டர் பார்த்தாலே புரியுது. மொத்தத்துல சொல்லணும்னா லீடர் படம் வந்து ஒரு மாஸ் ஆக்ஷன் பிளஸ் எமோஷனல் கதை அப்படின்னு இந்த போஸ்டர் தெளிவா சொல்றது. இனி டீசர், ட்ரெய்லர் வந்தாதான் உண்மையான வேட்டை ஆரம்பம்.